Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஒரு தோசை,
என்ன தோசை?
கோதுமை ரவை தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் கோதுமை ரவையை, கொஞ்சம் ஃபைனாக இருக்கிற ரவையாக இருந்தால் சூப்பர், கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்தாலும் ஓகே, அதையும் வந்து நல்லா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. அளவாக தண்ணி வச்சு ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற வைக்கிறோம் பார்ப்போம். இதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கோதுமை ரவையை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஃபைன் ரவையாக இருந்தால் ஓகே, ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு 3 கப் அளவு எடுத்துக்கிறேன். இதை நல்ல தண்ணி விட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். இதை தண்ணி விட்டு,
இது வந்து ஃபைன் ரவையாம்மா?
ஆமாம், கொஞ்சம் பெரிய சைஸ் ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இந்த ரவை கிடைச்சாலும் ஓகே, பெருசு இருந்தாலும் ஓகே. இது சம்பா ரவை. சம்பா ரவை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளவாக தண்ணி விட்டு வச்சிருந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இந்த பாருங்க, நல்லா ஊறிடுச்சு.
வாவ்!
இதை இப்போ
ஆமா. தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சிருச்சுமா.
இந்த கோதுமை ரவை தோசையை வந்து நம்ம தக்காளி கோதுமை ரவை தோசையாக தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தான் நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 6 மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். 2 ஸ்பூன் ஜீரகம். நீங்கள் மிளகா உரப்பு வேண்டாம் அப்படின்னா மிளகு கூட சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன். கருவேப்பிலை மனசா நந்தினிஸ் பேண்ட்ரியில் கருவேப்பிலைக்கு பஞ்சமே கிடையாது. எப்போதும் நல்ல ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, காரசாரமாக இருக்கும் இதுவே. இஞ்சி வந்து நல்லா இவ்வளோ பெரிய பீஸ், பெரிய பீஸாக கட் பண்ணி தோல் சீவி வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி.
சட்னி தான்.
இதில் உப்பை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு திருப்பு திருப்பிடலாம். இதுக்கு அளவாக ஒரு ஸ்பூன் உப்பு வச்சு இதை திருப்பிட்டு வந்துடலாம். போட்டுருவோம். இப்போ ஒரு திருப்பு திருப்பியாச்சு. இதில் வந்து நம்ம கோதுமை ரவையை சேர்த்துடலாம். மிளகா,
இஞ்சி.
இதை அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்த்துடலாம்.
வாவ்!
மிச்சத்தையும் உங்களுக்கு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். இதையும் அரைச்சாச்சு, இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்ருவோம். ஏன்னா அடியில் உள்ள மாவில் தான் உப்பு எல்லாம் போட்டிருக்கோம்.
நல்லா கலந்துட்டு இது வந்து புளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இது சம்பா கோதுமை ரவைன்றனால நம்ம சொன்னாலே ஒழிய தெரியாது. தக்காளி தோசை அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். டக்கு டக்குன்னு வார்த்தலாம்.
வாவ்.
தெரியும்.
வாவ்.
ஒரே ஒரு ஸ்பூன், டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். ஆயிடுச்சு ஆயிடுச்சு, நான் வரேன்.
வாவ்.
இந்த ஹெல்த்தியான சம்பா ரவை, சம்பா கோதுமை ரவை தோசை கண்டிப்பாக தக்காளி தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. ரெசிபிக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துடலாம். ஆனால் என்னோடய விஐபியை நான் கூப்பிட்றேன். எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா தொட்டுக்கோங்க. இந்த சட்னி ஃபஸ்ட்டு வெளில தொட்டு பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.